கரூர் கோடீஸ்வரன் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு மூலவர் கோடீஸ்வரர் சுவாமிக்கும் நந்தி பகவானுக்கும் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம். நேற்று ஆனி மாத பிரதோஷத்தினை முன்னிட்டு பல்வேறு சிவாலயங்களில் மூலவர் மற்றும் நந்தி பகவானுக்கு பல்வேறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. கரூர் 5 ரோடு பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகை சமேத கோடீஸ்வரன் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷத்தினை முன்னிட்டு மூலவர் கோடீஸ்வரர் சுவாமிக்கும் நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து அருகம்புல் மாலையால் அலங்காரம் நடைபெற்ற பிறகு மூலவர் கோடீஸ்வரர் சுவாமிக்கும் நந்தி பகவானுக்கும் உதிரி பூக்களால் சிவாச்சாரியார் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் 5 ரோடு அருள்மிகு ஸ்ரீ கோடீஸ்வரன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத பிரதோஷ விழா சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
नमस्ते अस्वायुधानाय वो नमो नमः। विद्युत्ताय च नम ईन्द्रियाय च ददामि कृपावस्यादृशम्।
நாமக்கல் கீழ்பாலப்பட்டி அருள்மிகு சங்கமேஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் கொமாரபாளையம் ஊராட்சி கீழ்பாலப்பட்டி அருள்மிகு சங்கமேஸ்வரி உடனுரை சங்கமேஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு நேற்று மூலவர் சங்கமேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர்.
தஞ்சை பெருவுடையார் கோவில் ஆனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு மகாநந்தியம் பெருமானுக்கு பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமானவர்கள் நந்தியம் பெருமானை வழிபட்டனர். உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மூலவர் சன்னதிக்கும் கொடிமரத்துக்கும் முன்பு நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. நேற்று ஆனி மாத புதன்கிழமை பிரதோஷத்தினை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளியிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், எலுமிச்சை பழம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அருகம்புல், வில்வ இலை, பூக்களால் நந்தியம் பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பிரதோஷம் அன்று நந்தியம் பெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருப்பதால் ஏராளமானவர்கள் நந்தியம் பெருமானை வழிபட்டனர்.
மாவு, அரிசி மாவு.
குயவநடப்பு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவில் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருக்கு ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ திருநாள் வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்மன் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன.
முன்னதாக மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் உற்சவர் தெய்வங்களை பக்தர்கள் தோளில் சுமந்து கோவில் பிரகாரம் 3 முறை வலம் வந்தனர். நிறைவாக சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மன், நந்தி பகவானை வழிபட்டனர். நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்சவ தேர் திருவிழா திருக்கொடியேற்றத்துடன் இன்று துவக்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் மிக விமர்சையாக இன்று காலை 8:15க்கு துவங்கி 9 மணிக்கு நடைபெற்றன. முன்னதாக பட்டாச்சாரியார்கள் மூலவர் அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளுக்கு முறைப்படி கங்கணம் கட்டப்பட்டு தங்க கவசத்தில் காட்சி தந்த பெருமாளுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் பட்டாச்சாரியார்கள் கருடன் பட்டம் வரையப்பட்ட திருக்கொடியினை கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருக்கொடி கம்பத்தில் திருக்கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கம்பத்தில் மாவிளை, தர்பை, புனித பட்டு துணி கொண்டு கட்டப்பட்டு சந்தன குங்குமம் வைக்கப்பட்டு கொடி கம்பத்திற்கு கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின் சூரிய பிரபை வாகனத்தில் உற்சவர் பெருமான் தேவியர்களுடன் காட்சி தந்தார். அப்போது துளசியால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றன. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்து வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். மேலும் விழாவில் முக்கிய நிகழ்வான பெரிய கருட சேவை வரும் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமையும் 10ஆம் தேதி புதனன்று திருக்கல்யாண வைபவமும் விழாவில் 9ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 5:15 மணி முதல் 6 மணிக்குள் சுவாமி ரதமேறும் நிகழ்வும், பின்னர் காலை 9 மணிக்கு திருத்தேர் திருவிதி பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறநிலைத்துறை கோவில் நிர்வாகம் செய்து வருகின்றன.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கீழ்பசார் கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ சுக்கிர பரிகார ஸ்தலமான மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் வட்டம் கீழ்பசார் கிராமம் ஸ்ரீ சுக்கிர பரிகார ஸ்தலமான மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழாவை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மரகதாம்பிகை அம்பிகைக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அச்சரப்பாக்கம் அருகே உள்ள தென்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தேனியம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா நடைபெற்றது. அச்சரப்பாக்கம் அருகே தென்பாக்கம் கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான கிராம தேவதையான அருள்மிகு ஸ்ரீ தேனியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தேர் திருவிழாவையொட்டி கிராம பெண்கள் ஒன்றிணைந்து ஊரணி பொங்கல் வைத்தனர். தேனியம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றன. அதன் பின்னர் அருள்மிகு தேனியம்மன் திருத்தேரில் எழுந்துருளினார். தேரின் முன்பாக மேளதாளங்கள் முழங்க கேரள செண்டமேளம் வாசிக்க கிராம மக்கள் தேரை மிகப்பெரிய தண்டு கொண்டு தேரை இழுத்தனர். கிராமத்தின் முக்கிய வீதிகளில் தேர் வலம் வந்தது. கிராம மக்கள் தங்களது வேண்டுதல்களை ஆடு மற்றும் கோழி பலியிட்டு நிறைவேற்றினர். கிராமத்தில் தேரில் வலம் வந்த அருள்மிகு தேனியம்மனுக்கு பக்தர்கள் மாலை அணிவித்து சிறப்பு வழிபாடு செய்து வழிபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது.